திருமண ரகசியம். திருமண ரகசியம்னா என்ன? ஒரு கணவன் கனைவி சேர்றதுக்கு பேர் மட்டும் திருமண ரகசியம் கிடையாதுங்க. நம்மளை போன்ற ஜோதிடர்களுக்கு ஒரு ஜாதகத்தை எடுத்தோம் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது, அவங்களுடைய திருமண வாழ்க்கை காதல் சார்ந்ததா அல்ல பெற்றோர்களால் அறிமுகப்படுத்தப்படுற காதலா, அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு எந்த விதமான ஜாதகத்தை பொருத்தம் சேர்க்கறது, அப்புறம் ஒரு ஜாதகத்தை எடுத்தால் எப்படி தோசை சாமியம் போடுறது, அதுக்கடுத்து திருமண தோசை சாமியம் எப்படி போடுறது, அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு இந்த ஜாதகம் பொருத்தலாமா, இவ்வளோ விஷயம் திருமண ரகசியம் அப்படிங்கிறதுல அடங்கி இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து பாடமாக எடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் பாவகம், ஏழாம் பாவக அதிபதி 12 பாவகத்தில் நின்னா என்னென்ன பலன்கள்லாம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 12 டாபிக்ஸில் வந்து நம்ம பாடம் நடத்த போகிறோம். ஸோ இதில் வந்து செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் இது எல்லாமே இன்க்ளூட் ஆகியிருக்கும். ஸோ இந்த பாடத்தை படிக்க விரும்புகிறவங்க நம்ம மாலையம்மன் அஸ்ட்ரோவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு உங்களுக்கு ஒரு புத்தகமும் உங்களுக்கு கொரியர் அனுப்பி வைக்கப்படும். 100 பக்கங்கள் கொண்ட புத்தகம். ஸோ இந்த வகுப்பு அட்டன் பண்ணும்போது புஸ்தகத்தை கையில் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு பாடத்திட்டங்கள் புரியும். ஸோ இந்த வகுப்பில் சேர நினைக்கிறவங்க நம்ம மாலையம்மன் அஸ்ட்ரோவை தொடர்பு கொள்ளுங்கள். குறைவான கட்டணம் மட்டுமே.